இஸ்லாமிய நாடுகளில் முக்கியமானதாக கருதப்படும் Saudi Arabia வில் மது அருந்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதையும் மீறி மது அருந்துபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுகின்றன. பாரம்பரியமான நடைமுறைகளை பின்பற்றி வரும் Saudi Arabia கடந்த 73 ஆண்டு காலமாக கடைபிடித்து வரும் மது விலக்கை ரத்து செய்யவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2034ஆம் ஆண்டு ஃபிஃபா கால்பந்து உலகக்கோப்பை போட்டிகளை நடத்துவதற்கு Saudi Arabia தயாராகி வருகிறது. இதையடுத்து முக்கியமான சுற்றுலா தலங்களில் மதுபானங்களின் விற்பனையை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் இதை செயல்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. முகமது பின் சல்மான் தலைமையின் கீழ் Saudi Arabia சமீப காலமாக பல மாற்றங்களை சந்தித்து வருகிறது. எரிபொருளை மட்டும் நம்பியிருந்தால் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியாது என்ற கொள்கையுடன் பல்வேறு மாற்றங்களையும் அவர் செய்து வருகிறார். அந்த வகையில் சவுதியில் வாழும் வெளிநாட்டு தூதர்களுக்காக 2024ஆம் ஆண்டு ரியாத்தில் உள்ள தூதர்களுக்கான குடியிருப்பில் முதல் மதுபான கடை திறக்கப்பட்டது. அங்கு இஸ்லாமியர் அல்லாத தூதர்கள் மட்டும் ஒயின் 2 வகையான பியர்களை வாங்கிக் கொள்ளும் வகையில் வசதி செய்யப்பட்டு தரப்பட்டது. இந்நிலையில் மது விலக்கு ரத்து செய்யப்படும் திட்டம் நடைமுறைக்கு வந்தால் Saudi Arabia வில் கடந்த 73 ஆண்டுகளாக இருந்த தடை முடிவுக்கு வரலாம் என்றும் கூறப்படுகிறது. ஷரியத் சட்டத்தை பின்பற்றுவதால் அங்கு மதுபானத்திற்கு முற்றிலும் தடை அமலில் உள்ளது. Saudi எடுத்துள்ளதாக கூறப்படும் இந்த நகர்வு இஸ்லாமிய நாடுகள் மத்தியில் பெரும் பேசு பொருளாக நிலையில் இந்த திட்டத்திற்கு இன்னும் அனுமதி கொடுக்கப்படவில்லை என்றும் மதுவிலக்கு தொடரும் என்றும் Saudi Arabia அரசு விளக்கம் கொடுத்துள்ளது.